மனிதன் படைப்புகளுக்கு அநீதம் செய்கிறான் படைப்புகளில் பெற்றோர்களுக்கு மனிதன் அனீதம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான் அவர்களுக்கு நடக்க வேண்டிய முறைக்கு மாற்றமாக நடந்து மனைவி கணவனுக்கு கணவன் மனைவிக்கு பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு உறவுகள் உறவுகளுக்கு நண்பன் நண்பனுக்கு அண்டை விட்டாருக்கு தன்னுடைய நெருக்கமானவர்களுக்கு விலகி இருப்பவர்களுக்கு பிரமதத்தார்களுக்கு சகோதரர்களுக்கு என எல்லா தரப்பிலும் அநீதம் தான் இந்த உலகத்தில் மிகைத்திருப்பதை பார்க்க முடிகிறது இறை சொல்லலாக அழகிவ செல்ல ஒரு மனிதன் தனக்குத்தானே அணீதம் அளிக்கக்கூடாது என்றார்கள் இறை தூதரிடத்திலே பலர் வந்து முறையிட்டார்கள் இறை ஒரு ஒருவர் இளவு இரவு முழுக்க வணங்குகிறார் உறங்கவில்லை ஒருவர் திருமணம் செய்யாமல் தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் முணக்க வழிபாட்டில் கழித்துக் கொண்டிருக்கிறார் ஒருவர் நோன்பை நோற்றுக் கொண்டு இருக்கிறார் பசித்து அவர் உணவை உண்ணாமல் இறைத்து சொல்லலாக அழகி வசல்லம் அவர்களை எல்லோர்களையும் அழைத்துச் சொன்னார்கள் அநீதம் செய்யாதீர்கள் நேர்மை நிலைநாட்டுங்கள் நீதி நிலைநாட்டுங்கள் உங்கள் கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது உங்கள் உடலுடைய கடமை இருக்கிறது நான் உங்களில் இறைவனை அதிகமாக பயப்படக்கூடியவன் நானே திருமணம் செய்கிறேன் நானே நோன்பை நோக்கிறேன் வருகிறேன் நானே உபரியான கடமைகள் நிறைவேற்றுகிறேன் விடுகிறேன் நான் உங்களை விட இறைவனை பயப்படக்கூடிய நானே நீதியில் நடக்கும் போது நீங்கள் எப்படி அநீதம் செய்யலாம் என்று இறைத்து சொல்லலாக அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள்